உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்பிஎஸ் கடலை மாவு.
எங்கடா வாய்ப்பு கிடைக்கும்னு தேடி அலையணும், அதான் கட்சி.
அவங்க இன்னும் ஆக்டிவ் பாலிடிக்ஸ் வரல.
அது என்ன அரசியல் கட்சி தொடங்கிட்டு ஆக்டிவ் பாலிடிக்ஸ் எப்போ வருவீங்க? அது கட்சியை தொடங்கிட்டு ஒரு வருஷம் கழிச்சு நான் ஆக்டிவ் ஆவேன்னா அது வாய்ப்பு இருக்கான்னு தான் பார்ப்பாங்க.
அந்த ஒரு அந்த ஒரு வழியை எடுத்தா எப்படி சார் இது அரசியல் போகும்? ஒருவேளை
அதுக்கு எதுக்கு விஜய் அரசியலுக்கு வரணும்?
கொடிக்கான விளக்கத்தை அடுத்த மாசம் சொல்லுவேன்.
விளக்கத்தை சொல்லுவேன். ஆஹ் இதெல்லாம் வந்து நீங்க வந்து டீசர், ட்ரெய்லர், ஆடியோ லான்ச், பட ப்ரமோஷன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்று நான் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்து விட்டுத்தான் நான் பேசுவேன்னு சொன்னாரா? இந்தியால எங்க மதுவிலக்கு இருக்கு?
பீகார்ல இருக்கு, குஜராத்ல இருக்கு.
பேப்பர்ல இருக்கு.
விஜய் அரசியல் நம்பிக்கையா பார்க்குறீங்களா? அவங்க ரொம்ப நம்பிக்கையா கொடியெல்லாம் அறிவிச்சிட்டாங்க, மாநாடு நடத்த போறாங்க, தமிழ்நாட்டுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போறோம்னு சொல்றாங்க. விசிக
எங்க தலைவர் ரொம்ப வெளிப்படையா மனம் திறந்து விஜய் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு, பாராட்டு சொல்லியிருக்கிறாரு. நீங்க நல்லா வாங்க, நல்லா பண்ணுங்கன்னு சொல்லி தான் நாங்க சொல்றோம். ஆனா அவங்க அந்த அரசியல் ஸ்பிரிட்டோட இல்லை,
யார் விஜய் இல்லைன்னு சொல்றீங்க?
இல்லை இல்லை, அதுதான் உண்மை.
எதனால சார் இப்படி சொல்றீங்க? அது மாநிலம் முழுக்க
இல்லையே, நீ நீ இருக்குன்னு சொல்லி நீங்க சொல்லுங்க, இல்லையே. நீங்க இவ்வளவு கேப்பெல்லாம் அரசியல்ல கொடுக்க கூடாதுங்க.
நீட்
நீங்க ஒரு கட்சி ஆரம்பிச்சாலே அது கட்சி, அது அன்றாட மக்கள் பிரச்சனைகளை அடையாளப்படுத்தணும். எங்கடா வாய்ப்பு கிடைக்கும்னு தேடி அலையணும், அதான் கட்சி. அதாவது நம் கட்சியை கொண்டு போய் சேர்ப்பதற்கு எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமோ அப்படின்னு தேடி அலையணும். எத்தனை வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நீங்க எதையா பயன்படுத்திட்டீங்களா? ஆணவ கொலை தடுப்பு சட்டம் வந்து முடியாதுன்னு முதலமைச்சர் சொல்லிட்டாரு, வேண்டாம் தேவையில்லை, இருக்கிற சட்டங்களை போதும்னு சொல்லிட்டாரு.
நீட்
நீங்க ஒரு சமூக நீதி அடிப்படையில தான் நாங்க கட்சியை கொண்டு வந்திருக்கோம், ஆஹ் அம்பேத்கர் வழியில் பெரியார் வழியில்னு சொல்லி நீங்க அறிவிச்சிருக்கீங்க, உங்க உறுதிமொழியெல்லாம் வாசிக்கிறீங்க. இது பத்தி இது வரைக்கும் நீங்க க ஒண்ணுமே சொல்லியே.
அவங்க இன்னும் ஆக்டிவ் பாலிடிக்ஸ் வரல.
அது என்ன அரசியல் கட்சி தொடங்கிட்டு ஆக்டிவ் பாலிடிக்ஸ் எப்போ வருவீங்க? அது கட்சி தொடங்கினாலே ஆக்டிவ் தானே. நீங்க கட்சி தொடங்கினாலே ஆக்டிவ் தான். கட்சியை தொடங்கிட்டு ஒரு வருஷம் கழிச்சு நான் ஆக்டிவ் ஆவேன்னா அதுக்குள்ள சூழல்லாம் மாறிடுங்க. அரசியல் அப்படி கிடையாது. அரசியல்ல விட்டா பிடிக்க முடியாது, அரசியல்ல விடக்கூடாது.
ஒரு பெரிய ரசிகர் பட்டாளத்தை வச்சிருக்கிறாரு, கட்டமைப்பு வச்சிருக்காங்க அப்படி சொல்றாங்க.
ஆஹ் அதெல்லாம் ஓட்டா மாறினாதான்,
உறுப்பினர்கள் சேர்க்கை வந்து பல லட்சங்களை தாண்டி போயிட்டு இருக்கு சார். நீங்க குறைச்சு மதிப்பிடுறீங்களா?
ஓட்டா மாறினாதான். நான் குறைத்து மதிப்பிடலை, நாங்கள் வாழ்த்து தானே சொல்லியிருக்கோம், பாராட்டு தானே சொல்லியிருக்கோம்.
ம்
குறைத்துலாம் மதிப்பிட வரல நாங்கள், அது ப்ரூவ் ஆகலை.
ம்
நீங்கள் ஒரு ஒரு நற்பணி இயக்கம், ஒரு ரசிகர் மன்றம் அரசியல் கட்சியாக என்ன வடிவம் பெற்றிருக்கு, எந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கு, அதுல எந்த அளவுக்கு அவங்க வந்து திறம்பட அதை கையாண்டிருக்காங்க எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் அதை சேர்த்திருக்காங்க, மக்கள் எந்த அளவுக்கு அந்த இயக்கத்தை ஏற்றுக்கிட்டாங்க, எவ்வளோ ஓட்டு போட்டிருக்காங்க, இதெல்லாம் தான் ஒரு அரசியல் கட்சிக்கான வெளிப்பாடு.
ம் ம்.
அது வந்து இன்னும் நமக்கு தெரியாது.
ஆனா நீங்க பாருங்க, அந்த எந்த ஓட் பேங்க்குமே ப்ரூவ் பண்ணாத நிலையில கூட பல கட்சிகள் அவரோட கூட்டணி வைக்க தயாரா இருக்காங்க. இப்ப நாம் தமிழர் கட்சி விஜய் தான் முடிவெடுக்கணுன்ற அளவுக்கு போயிட்டாங்க. அப்ப அவர் மேல ஒரு நம்பிக்கை,
இல்லையே, நாம் தமிழர் கட்சி நான் தான் சீனியரு, தம்பிகிட்ட போய் பேசுங்க, நீங்க அண்ணன் ஏற்கனவே தொடங்கி வச்சிருக்கிறாரு, அவரை தான் நீங்க பின்பற்றணும்னு சொல்லுங்க, அவரை என் பின்னாடி வர சொல்லுங்க அப்படின்னு தானே அண்ணன் சீமான் சொல்லியிருக்காரு.
ம்
அவர் எங்க போய் அவர் கூட நான் சேருவேன்னு சொல்லியிருக்காரு.
இப்படி ஒரு நம்பிக்கையை பெறாத நபராக தான் விஜய் இருக்கிறாரு.
என் அதாவதுங்க கூட்டணி தேவைப்படுது. இப்ப அதிமுகவுக்கு யாராவது கிடைக்க மாட்டாங்களா?
ம்
கூட ஒரு ரெண்டு கட்சி மூணு கட்சி சேர்ந்துச்சுன்னா நமக்கு திமுக கூட்டணிக்கு இணையான ஒரு கூட்டணி நம்ம கட்டணுமேங்கிற நெருக்கடியில அவங்க இருக்கிறாங்க. அதனால அவங்க விஜய் வந்தாலும் சரி யார் வந்தாலும் அவங்க வந்து வரவேற்கத்தான் செய்வாங்க. அது கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கான்னு தான் பார்ப்பாங்க.
விஜய் அந்த ஒரு அந்த ஒரு வழியை எடுத்தா எப்படி சார் இது அரசியல் போகும்? ஒருவேளை ஆத்து
அதுக்கு எதுக்கு விஜய் அரசியலுக்கு வரணும்? அந்த வழிக்கு போறதுக்கு எதுக்கு விஜய் கட்சி தொடங்கணும்? அதுக்குதான் ஏற்கனவே அதிமுக இருக்கு, ஏற்கனவே நாம் தமிழர் இருக்குது, ஏற்கனவே தான் எல்லா கட்சியும் இருக்கேன்.
ம் ம்
அதை செய்யறதுக்கு இவருக்கு இவர் ஏன் புதுசா வர்றாரு?
ஓகே.
அப்ப அது அது ஏற்கனவே செய்யறவங்க, அது ஏற்கனவே என்ன ஒண்ணு அரசியல்ல பின்பற்றப்படுது, அதை தானே இவரும் செய்யறாருன்னு இவர் மேல எந்த கவன ஈர்ப்பும் கிடைக்காது.
ம்
இப்போ ஒரு ஒரு கவன ஈர்ப்பு இருக்குல்ல, இப்ப வந்து ஓட்டு இருக்கா அதெல்லாம் தெரியாது, அதெல்லாம் ஓட்டு வாங்கினாதான் தெரியும். இப்ப என்ன இருக்குன்னா ஒரு பெரிய நடிகர், செல்வாக்கானவர், கோடிகள்ல சம்பாதிக்கக்கூடியவர் இன்னைக்கு அரசியலுக்கு வர்றார், ரசிகர் மன்றங்களை நிறைய வைத்திருக்கிறார், இளைய ரசிகர்களை அதிகம் வைத்திருக்கிறார், அப்படிப்பட்டவர் வந்து வர்றாருன்னு ஒரு ஒரு மீடியா ஹைப்.
ம் ஒரு எதிர்பார்ப்பு தான்.
ஏன்னா அரசியல் வேற.
ம் ம்
அரசியல்ல நீங்க வந்து ஊர் ஊரா போகணும், கொடியேற்றணும், மக்களை சந்திக்கணும். எங்க தலைவரை பாருங்க, ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேரோட சுத்தி எப்பவுமே பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. எப்ப பார்த்தாலும் ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் கூட இருப்பாங்க. எந்த கூட்டத்துல போனாலும் ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க, குறைஞ்சது சொல்றேன் நான்.
ம் ஓகே சார்.
அப்போ அந்த கூட்டத்துல சிக்கி சிதறி அவர் வந்து ஒரு வண்டியில ஏறுறதுக்குள்ள அவர் படுற பாடு. அப்ப இது இதை வந்து இன்னைக்கு ஒரு நாள் போயிட்டு வந்து ஐயையோ இதெல்லாம் நமக்கு சரியா வராது அப்படின்னு போய் வந்து மறுநாள் வந்து பவுன்சர்லாம் போட்டு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு போனார்னா தொண்டர்களுக்கு அவருக்கும் எந்த தொடர்பும் இல்லாம போயிடுங்க.
ம்
அன்றாடம் அதுதான் வாழ்க்கை, அன்றாடம் அதுதான்.
ம்
அதனாலதான் கட்சி, அதுதான் அரசியல். இல்ல நான் ஒரு மாசம் கழிச்சு தான் என் கொள்கையை சொல்லுவேன், ரெண்டு மாசம் கழிச்சு தான் விளக்கத்தை சொல்லுவேன், ஆஹ் இதெல்லாம் வந்து நீங்க வந்து டீசர், ட்ரெய்லர், ஆடியோ லான்ச், பட ப்ரமோஷன், இது இது அல்ல, அது இது வேற.
ரைட். இல்லை, கொடிக்கான விளக்கத்தை அடுத்த மாசம் சொல்லுவேன். செட் ஆகாது.
இது கொள்கை தான். நீங்க உங்க கொள்கை என்னன்னா நீங்க அன்னைக்கே சொல்லிட்டீங்கல்ல, இதுதான் கொள்கை, பெரியார் வழி, அம்பேத்கர் வழி, காமராஜர் வழி எல்லாம் சொல்லிட்டீங்கல்ல.
ம் ம்
அப்ப அவங்க வழி என்ன? அந்த வழியில உங்களுக்கு ஒரு வருஷமா எவ்வளவு பாயிண்ட்ஸ் கிடைச்சிக்கிட்டே இருக்கு.
ம் ம் ம்
வேங்க வேலையை கையில எடுத்திருக்கலாம்ல.
ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தை கையில எடுத்திருக்கலாம்ல. தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகள் ஆயிரம் பிரச்சனையை வந்து கடந்து போயிட்டு இருக்கோமா. இன்னைக்கு பி எம் ஸ்ரீ விஷயத்துல நெருக்கடி கொடுத்து கல்விக்கு வந்து ஒரு பெரிய நெருக்கடியை ஒன்றிய அரசு ஏற்படுத்தி இருக்குது.
ம் மீதி வராங்க.
நீங்க கல்விதான் முக்கியம்னு போய் பிள்ளைகளுக்கு ஜாமெட்ரி பாக்ஸ் இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, வரவேற்கிறோம்.
ம்
இதுக்கு எடுங்க போராட்டத்தை. நீங்க மாநாடே எடுக்க வேண்டாங்க, மாநாடே நடத்த வேண்டாம், போராட்டத்தை எடுங்க.
ம் ம் சார், அவரோட கட்சி பதிவுகளில் வந்து பல்வேறு சிக்கல்கள் இருக்கு. அதனால அவர் இப்படியான ஒரு அரசியல் எடுத்துட்டு இருக்காரு. ஒரு பதிவு கிடைச்சதுக்கு அப்புறம் ஸ்ட்ராங்கா பேசுவாருன்னு சொல்றாங்க சார்.
அதெல்லாம் வந்து நிர்வாக நடைமுறைகள், பதிவு பண்றது ஆஹ் அதுதாங்க.
ம் ஒரு அரசியல் நெருக்கடி வந்துடும். ஏன்னா தேர்தல் கமிஷன் இப்போ
நீங்க மூ நீங்க தொண்ணூத்தி ஒன்பதுல தான் நாங்க அரசியல் கட்சியா மாறுறோம்.
ம்
அதுக்கு முன்னாடி எங்க தலைவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
தேர்தல் புறக்கணிப்புல இருந்தாங்க, அரசியல் தான் பண்ணிட்டு இருந்தாங்க.
என்ன பண்ணிட்டு இருந்தாரு? மக்களோட பிரச்சனைகளை அடையாளப்படுத்தி மக்களோடு பயணித்துக் கொண்டிருந்தார்.
ம் ம்
விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்று நான் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்து விட்டுத்தான் நான் பேசுவேன்னு சொன்னாரா? கட்சி அங்கீகாரம் கிடைத்து மாநில கட்சியாக நாங்கள் வந்த பிறகுதான் நாங்கள் மக்கள் பிரச்சனையை எடுப்போம், போராட்டம் பண்ணுவோம்னு சொன்னா என்ன ஆகுங்க? நீங்க மக்கள் பிரச்சனை எடுத்து போராட போராட, மக்களோடு பயணிக்க பயணிக்க, தமிழ்நாட்டினுடைய அனைத்து பிரச்சனைகளை நீங்கள் அடையாளப்படுத்த அடையாளப்படுத்த, உங்கள் எதிரி யார் பகை யாரோ அவர்களை மூர்க்கமாக நீங்கள் எதிர்க்க எதிர்க்க உங்களை சுற்றி ஒரு ஆதரவு பெருகிக் கொண்டே இருக்கும், உங்களுக்கான அபிமானம் கூடிக்கொண்டே இருக்கும், மக்கள் நம்பிக்கை நீங்கள் பெற்றுக்கொண்டே இருப்பீர்கள், நீங்க அடுத்த கட்டத்துக்கு வந்துகிட்டே இருப்பீங்க.
ம் ரைட்.
இதுதான் அரசியல். நீங்க இதெல்லாம் வந்து நம்ம இந்த டாஸ்க் வைப்போம் இல்லையா, ரெசல்யூஷன் எடுப்போமே இயர்லாம், டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு வந்தோடனே இருபத்தி நாலு வந்துருச்சு, இந்த ஆண்டு நம்ம இப்படி இப்படிலாம் செய்யணும் டைரி எழுதுவோம்ல, அது மாதிரி அரசியல் பண்ண முடியும்?
ம் ம் ரெசல்யூஷன். ஆமா. ம் ம்
மக்கள் பிரச்சனை உங்களை கடந்து போய்கிட்டே இருக்கு. நீங்க அதை எடுத்துட்டு ஃபைட் பண்ணி நீ அதுல நீங்க பேசப்படணும், அதுல லைம் லைட்ல நீங்க இருக்கணும், உங்களை சுற்றி விவாதம் நடக்கணும்.
ம் நடக்கும்
இப்ப எங்க தலைவரை சுற்றி விவாதம் நடக்குதா இல்லையா? அன்றாட அவர் வந்து விவாதத்தை கட்டமைக்கிறார்ல.
நடக்கும்.
எளிய கட்சிங்க, எந்த பின்புலமும் இல்லை, மீடியா ஹைப் கிடையாது, அதெல்லாம் உண்மையான ஊடக விவாதம். எங்க தலைவரை சுற்றி நடப்பது உண்மையான ஊடக விவாதம்.
ம்
ஏன்னா அவர் கண்டென்ட் தர்றாரு உங்களுக்கு.
ம் ம்
அவர் டெய்லி ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாருன்னா டெய்லி கண்டென்ட், சும்மா வந்து அண்ணாமலை கொடுக்குற பிரஸ் மீட் மாதிரி கிடையாது அது. இவருடைய பிரஸ் மீட் வந்து ஆக்கப்பூர்வமான பிரஸ் மீட். அவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, ஒரு தலித் முதலமைச்சர் ஆக முடியலன்னு ஒண்ணு சொல்றாரு, அது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு விவாதமா மாறுது.
பெரிய விவாதம்.
அது பொருளற்ற விவாதமா? அது யாரையாவது ம மலினப்படுத்தின விவாதமா? அதுல எவ்வளவு கண்டென்ட் இருக்கு. கூட்டணியில ஒண்ணும் விரிசல் இல்லை, கூட்டணியில வந்து பிரிக்க சதிங்கிறார் நேத்து, அது இன்னைக்கு பூரா விவாதமா இருக்கு.
ம் விவாதமா இருக்கு.
அப்போ இதுதான் அரசியலை நகர்த்துவது. இந்து அறநிலைத்துறை எடுத்த முடிவு சரியில்லை, தீர்மானத்தை வந்து மாற்றணும், திருத்தணும், இது அச்சத்தை தருதுன்னு ஒரு தீர்மானத்தை போடுறோம்.
தவறு. ம் ம்
அது எவ்வளவு பெரிய டிபேட் ஆகுது. அப்போ கண்ணுக்கு முன்னாடி நம்ம பாக்குற ஒரு நாளைக்கு மூணு விஷயம் கிடைக்குதுங்க நமக்கு எதிர்ப்பு சொல்றதுக்கு, நம்ம நம்முடைய கருத்தை சொல்றதுக்கு, நம்முடைய நிலைப்பாட்டை சொல்றதுக்கு, நம்முடைய அரசியலை வெளிப்படுத்துவதற்கு ஒரு நாளைக்கு குறைஞ்சது மூணு விஷயம் கிடைக்குது.
ம் ம் ரைட்.
கட்சி தொடங்கி ஒரு வருஷம் ஆகுது, இன்னும் ஒரு விஷயம் கூட கிடைக்கலையா விஜய் அவர்களுக்கு?
இதெல்லாம் அவர்ல செய்யணும், எங்களை விட அவர்ல செய்யணும்.
சரி.
கூட்டணியில இருந்து நாங்க செய்யறோம்ல.
ம் ம்
அப்போ புதுசா வந்து பெர்ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறவருக்கு அன்றாட வாய்ப்பு மேல வாய்ப்பா கொட்டிக்கிட்டு கிடக்குது. இதை பத்தின கருத்தாவது இருக்கா? நீங்க அரசியல் பண்றது, போராட்டம் பண்றது அதெல்லாம் விட்டுருங்க, கருத்தாவது இருக்கா?
இருக்கா?
எப்படி நீங்க அரசியல் பண்ணுவீங்க? அது என்ன அரசியல்?
Right sir. மாநாடுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தயாராக பார்க்க முடியுது. மது விலக்கு அப்படின்றது ஒரு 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 அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு கோல்னு விசிகா நம்புதா? ஏன்னா பலர் பல கட்சிகள் தேர்தல் அறிக்கையில காலங்காலமா கச்சத்தீவை மீட்போம்ன்ற கதையாக தான் அதை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது அட்டைன் ஆகும்ன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கு?
அதாவதுங்க, சாதி ஒழிப்பு அச்சீவ் பண்ணக்கூடிய கோல்னு நினைக்கிறீங்களா?
பண்ணணும்.
சனாதன எதிர்ப்பு அச்சீவ் பண்ணக்கூடிய கோல் நினைக்கிறீங்களா? அப்போ ஒரு விஷயம் சமூகத்துல நார்மலைஸ் ஆயிட்டு இருக்கு, ஜென்ரலைஸ் ஆயிட்டு இருக்கு, பொதுப்படையாகி ரொம்ப இயல்பான ஒன்றாக ஒரு தீமை மாறிக்கிட்டு இருக்கு.
ஒரு உணவு பழக்கம் போல. ம்
அப்போ சாதி கொடுமையானது, தீண்டாமை ஒழிப்பு எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப சாதி ஒழிப்பு, தீண்டாமைக்கு மூலமே சாதி தான். அப்ப அந்த சாதியை ஒழிக்காம அந்த கருத்தியலை முன் வச்சு பேசாம இதெல்லாம் வந்து வெற்றி பெறாது, இதெல்லாம் வந்து சமூகத்துல மாற்றத்தை தராதுன்னு சொல்லும்போது அந்த கோர் எதுவோ வேர் எதுவோ அதை எடுத்து பேசுற ஒரு மூமெண்ட் வந்து வலிமையா வரும்போது என்ன ஆகும்னா சமூகத்துல ஒரு ஒரு பேலன்ஸ் ஆகும்.
ம் ம்
அப்ப கொஞ்சம் கொஞ்சமா மற்றவங்களும் அதை நோக்கி வருவாங்க. அது சார்ந்து பேசக்கூடிய கருத்தாளர்கள் உருவாவாங்க. இளைய தலைமுறைட்டு அந்த கருத்து போய் சேரும். சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலைன்னு ஒரு முழக்கத்தை முன் வச்சார். எந்த அரசியல் கட்சியும் டேக்லைன் அப்படி வைக்க மாட்டாங்க.
ம்
அரசியல் கட்சிக்கு அது வேலையும் இல்லை. அவங்களுக்கு வந்து தேர்தல், மக்கள் பணி இப்படி போவாங்க. ஆனா ஒரு அரசியல் கட்சி சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை அப்படின்னு களத்துக்கு வர்றோம். எங்க தலைவர் வந்து அன்னைக்கு இதை யோசிச்சிருந்தா நம்ம ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி இப்ப போய் இந்த முழக்கத்தை மாத்திருவோம், நம்ம மூவ்மெண்டா இருந்த வரைக்கும் இது சரி, இப்போ அரசியல் கட்சியா மாறிட்டோம், இந்த முழக்கத்தை எடுத்துருவோம்னு எடுத்துட்டாரா?
ம்
அதே லோகோ தான். மூவ்மெண்டா இருக்கும்போது என்ன லோகோவோ அதுதான் விடுதலை சிறுத்தைகளுக்கு அரசியல் கட்சியான பிறகு லோகோ. ஒண்ணும் மாற்றம்லாம் கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை.
ம்.
அப்போ நாங்க வந்து ஒழிக்க முடியுமா ஒழிக்க முடியாதாங்கிற விவாதத்துக்குள்ளே நாங்க போகல. ஒழிக்கப்பட வேண்டியதா இல்லையா
ஆனா சார், இதை அலைன்ஸோட பொருத்தி பார்க்குற ஒரு விஷயமும் இருக்கு. திமுக அதுக்கு திமுக அதுக்கு தயாரா இருக்குதா இல்ல?
இதையும் அலையன்ஸோட பொருத்தி பார்க்க வேண்டிய தேவையில்லை. ஏன்னா
நீங்க யாரை வலியுறுத்துவீங்க, எப்படி சாத்தியப்படுத்துவீங்கன்னு?
ஏ அதாங்க, இந்தியால எங்க மது விலக்கு இருக்கு?
பீகார்ல இருக்கு, குஜராத்ல இருக்கு.
பேப்பர்ல இருக்கு. நடைமுறையில் என்ன இருக்கு? குஜராத்ல மது குடிக்க முடியாதா? பீகார்ல மது குடிக்க முடியாதா? இங்க என்ன நடக்குதோ அதுதான் அங்கேயும் நடக்குது.
ம்
அதான் நடைமுறை. ஆனா நீங்க வந்து பேப்பர்ல வச்சிருக்காங்க, இந்தியா முழுவதும் மது ஓடுது, இந்தியா முழுவதும் மது கிடைக்குது, இந்தியா முழுவதும் மது பழக்கம் இருக்குது.
ம்
தமிழ்நாட்டுல நம்ம ஏன் அதுல கூடுதலா இப்ப எதிர்ப்பை வலுப்படுத்துறோம் அப்படின்னா
சார், வருவாயே அதான் அப்படின்றாங்க.
தேவையில்லை, அந்த வருவாய் தேவையில்லை.
அது அதிகப்படுத்துறதுக்கு தான் அரசு முயற்சி பண்ணுது.
இல்ல அது அதுதான் செய்யக்கூடாது, அது தப்பு.
ம்
அது தவறு, அது செய்யக்கூடாது. அதாவது மற்ற மாநிலங்களை காட்டிலும் நாம வந்து கல்வியில, பொருளாதாரத்துல, தொழில் வளர்ச்சியில, சமூக நீதியில, மாநில உரிமையில எல்லாத்துலயும் வந்து நாம ரோல் மாடலா இருந்து வழிகாட்டிக்கிட்டு இருக்கோம்.
ம்
இப்ப கல்வி தொடர்பாகத்தான் நாம ஒரு பெரிய அரசியலே நடத்திக்கிட்டு இருக்கோம். அது நூறாண்டு காலமாக நம்முடைய அரசியல் நகர்வே கல்வியை மையப்படுத்தி தான். இப்ப இந்த கல்விக்காக தான் இப்பவும் ஏன் ஒன்றிய அரசோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம்? பி எம் ஸ்ரீ விஷயத்துல ஏன் முரண்பாடு நமக்கு?
இன்னை வரைக்கும்
கையெழுத்து போட்டு போனா அந்த முரண்பாடு வரப்போதா நமக்கு? நீங்க எவ்வளவு சொன்னீங்க?
நாற்பத்தஞ்சாயிரம் கோடி வரைக்கும்
நாற்பத்தஞ்சாயிரம் கோடி. ஒரு டிபார்ட்மெண்ட் கல்வியில மட்டும் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ஒன்றிய அரசு நமக்கு வர வேண்டியது. ஆனா அந்த பணத்துக்காக நம்ம வந்து அவங்க சொல்றதை கேட்கல.
ம்
அப்போ பணம் முக்கியம் இல்லை, அங்க எது முக்கியமா இருக்கு?
கல்வி தான் முக்கியம்.
கொள்கை முக்கியமா இருக்கு. அந்த கொள்கை எது சார்ந்ததா இருக்கு? கல்வி சார்ந்ததா இருக்கு. ஏன்? நம்ம பிள்ளைங்களுக்கு நல்ல கல்வியை கொடுக்கணும், சமூக நீதி அடிப்படையிலான கல்வியை கொடுக்கணும், சமத்துவ கல்வியை கொடுக்கணும், ஒன்றிய அரசினுடைய திணிப்புக்கு நம்ம ஆளாயிடக்கூடாது அப்படின்னு தலைமுறை விஷயத்துல கவனம் செலுத்துறோம்.
ம்
அப்ப இந்த பிள்ளைங்க படிக்கணும், எல்லாரும் படிக்கணும், இந்த பிள்ளைங்க நல்ல வேலைக்கு போகணும்னு சொல்லி அந்த கோணத்துல நாம வந்து இன்வெஸ்ட் பண்றோம், அந்த கோணத்துல நம்ம கொள்கையை வகுக்கிறோம், அதுக்காகவே அரசியல் பண்றோம்.
ம்
நம்முடைய அரசியலே முழுக்க முழுக்க அது சார்ந்தது. அப்படி இருக்கும்போது அதை அப்படியே சீர்குலைக்கிற மாதிரி இன்னொரு பக்கம் நம்முடைய தலைமுறை தான் குடிச்சுக்கிட்டு தெருவெங்கு நிக்குது, போதை பழக்கத்துக்கு அடிமையா நிக்குது. எங்க பார்த்தாலும் வந்து போதைப் பொருள் அதிகரிச்சு இன்னைக்கு வந்து குழந்தைகள் பாழாகக்கூடிய ஒரு நிலைமை உருவாகுது. அரசே அதை ஒத்துக்குது, ஆமா அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் தலைமைச் செயலகத்துல கூட்டம் போட்டு போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை தடுக்கிறது எப்படி, இதை எப்படி வந்து கட்டுக்குள்ள கொண்டு வர்றது, எப்படி தடுக்கிறதுன்னு கூட்டம் போட்டு பேசுறாங்க.
ம் ம்
ஏன் கூட்டம் போட்டு பேசுறாங்க? அப்போ அதை தடுக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அது வந்து அது அது ஆபத்தானதுன்னு நினைக்கிறாங்கல்ல, அதுக்கு வந்து விழிப்புணர்வு பரப்புரைகளை அதிகப்படுத்துங்கன்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்கல்ல.
ம்
ஒவ்வொரு ஸ்கூலா போய் இன்னைக்கு நம்ம செய்யறோம்ல, மக்கள் பிரதிநிதிகள்லாம் இதுல கவனம் செலுத்துங்கன்னு முதலமைச்சர் ஒவ்வொரு எம்எல்ஏக்கும் கடிதம் எழுதியிருக்காரு. இதுல கவனம் செலுத்துங்க, போதை போ தடுப்பு விழிப்புணர்வு மேற்கொள்வதற்கு எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் போங்க அப்படின்னு சொல்லி கடிதம் தனிப்பட்ட முறையில் எழுதியிருக்கிறார்.
எழுதியிருக்கிறார்.
அவ்வளவு சீரியஸா இருக்கு பிரச்சனை. அப்போ இது தடுக்கப்பட வேண்டியது. ஏன் தடுக்கப்பட வேண்டியதுன்னா, நம்முடைய நூறாண்டு கால போராட்டத்தையே பாழாக்குது இது.
ம் ம்
நாம எதுல கவனம் செலுத்தி தலைமுறையை வளர்த்தெடுக்கணும்னு நினைக்கிறோமோ, ஒரு ரோல் மாடல் தமிழ்நாடை கட்டமைக்கணும்னு நினைக்கிறோமோ, அதுக்கு இது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. எவ்வளவு வருது வருமானம்?
நாற்பத்தஞ்சு ம்
ஐம்பதாயிரம் கோடின்னு வச்சுங்க. இந்த ஐம்பதாயிரம் கோடி நம்முடைய ரெண்டரை லட்சம் கோடி மூணு லட்சம் கோடியை நாசமாகிட்டு போகுது.
ரைட்.
அதுதான் சொல்றோம்.
அரசு புரிஞ்சுக்கணும்.
ஆஹ்
இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பொறுமையாக பதிலளிச்சிங்க சார். நன்றி.
நன்றி.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள், ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கடலை மாவு.